அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று ஆடி மாதம் நான்காம் தேதி இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை தசமி திதி பகல் பதினோரு மணி பதினைந்து நிமிடம் வரை, பின்பு ஏகாதசி திதி, கிருத்திகை நட்சத்திரம் நாள் முழுவதும் இன்று. இனி பனிரெண்டு லக்னங்களுக்குண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, செல்வாக்குள்ள நல்ல நாள் இன்று. ஒரு சிலருக்கு பணவரவும் விலை உயர்ந்த பொருள் சேர்க்கையும் உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. இன்னும் சிலருக்கு உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் பகை வரும் நாளாகவும் இருப்பதால் கவனம் தேவை. குடும்பத்திலும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவே இன்னைக்கு இருக்கு. காதலர்களுக்கும் மனக்கசப்பு வரும் நாளாக இருப்பதால் பேச்சில் நிதானம் தேவை. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் வேலை பளுவும் பொருளாதார மேன்மையும் உள்ள நல்ல நாள் தாங்க. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமிக்க அற்புத நாளாகவே இன்னைக்கு இருக்குங்க. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கு இருக்கும். ரிஷபம் லக்ன அன்பர்களே, தன்னம்பிக்கையும் தோற்றப்பொலிவும் கூடும் நாளாக இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு வெளியூர், வெளி மாநில பிரயாணங்களும் இன்னைக்கு இருக்குங்க. இன்னும் சிலருக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பு கிடைக்கும் நல்ல நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. பிள்ளைகள் மற்றும் தந்தையாரின் ஆதரவும் ஆரோக்கிய மேன்மைகளும் நல்லா இருக்கக்கூடிய அற்புத நாளுங்க இன்னைக்கு. காதலர்களுக்கும் நல்ல புரிதல் இருக்கும் நல்ல நாள் இன்னைக்கு. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வும் உற்சாகமும் உள்ள நாள் தான் இன்று. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் உருவாகும் நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுனம் லக்ன அன்பர்களே, ஓய்வு நாளான இன்றும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு திடீர் உடல் நல குறைவுகளும் மருத்துவ செலவினங்களும் உள்ள நாளாகத்தாங்க இருக்கு. குடும்பத்திலும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் மிகுந்த கவனம் தேவைப்படும் நாளுங்க இன்னைக்கு. காதலர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிருங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் வேலை பளு இருக்கும். மறதி மற்றும் தடுமாற்றம் உள்ள நாளாகவும் இருப்பதால் வேலையில் மிகுந்த கவனம் தேவை. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களும் செலவினங்களும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்குங்க. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாள் தாங்க இன்னைக்கு.
கடகம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நல்ல நாள் இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ஆதரவும் ஆதாயம் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு சிறு பிரயாணங்களும் விருந்து விசேஷங்கள் என்று சென்று வருதலும் இருக்குங்க. உறவுகள், நண்பர்கள் வருகையாலும் மனமகிழ்ச்சி கூடும் நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி மிக்க அற்புத நாள் இன்னைக்கு. சொந்த பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வும் உற்சாகமும் இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் லாபங்களும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்குங்க. வியாபாரம், தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலம் மிக்க அற்புதமான நாளுங்க என்று. சிம்மம் லக்ன அன்பர்களே, ஓய்வு நாளான இன்றும் பரபரப்பும் சுறுசுறுப்பும் உள்ள நாளாகவே இருக்கும். குடும்பத்தினருடன் நேரம் செலவு செய்ய இயலாத அளவுக்கு செயல்பாடுகள் உள்ள நாளாகவும் சிலருக்கு இருக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கவனம் தேவைப்படும் நாளுங்க இன்னைக்கு. காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிருங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் வேலை பளுவும் நிர்வாக ஆதரவும் மற்றும் பொருளாதார மேன்மையும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சுமாராக இருக்கும் நல்ல நாள் இன்று. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் இன்று சுமாராகவே இருக்கும். கன்னி லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாள் தான் இன்னைக்கு. குடும்பத்துடன் சிலர் வெளியூர், வெளி மாநில பிரயாணங்கள் இருக்கும் நாளாகவும், சிலருக்கு கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. பெரிய மனிதர்களின் சந்திப்பால் அனுகூல போக்கு இருக்கும் நல்ல நாளாகவே இன்னைக்கு இருக்கு. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மை தரும் நல்ல நாளுங்க. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி இருக்கும் நாளாகவே இன்னைக்கு இருக்கு. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாள் தான் இன்று. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாகவே இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும் நல்ல நாளுங்க என்று. துலாம் லக்ன அன்பர்களே, மறதி தடுமாற்றம் உள்ள நாளாக இருப்பதால் கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு சிலருக்கு தந்தையாரின் உடல்நிலையில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் மிகுந்த கவனம் தேவைப்படும் நாளுங்க. காதலர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிருங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் வேலை பளுவும் தடுமாற்றமும் உள்ள நாளாகவே இருக்கு. கவனம் தேவை. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களும் பழுதுபார்ப்பு செலவினங்களும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு வீண் அலைச்சல்கள் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்குங்க.
விருச்சகம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நல்ல நாள் இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ஆதரவும் ஆதாயமும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு சிறு பிரயாணங்களும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இருக்குங்க. கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்கு நீங்கி உறவுகள் பலப்படும் நாளாகவே இன்னைக்கு இருக்கு. காதலர்களுக்கும் உற்சாகமான நல்ல நாள் தாங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வும் உற்சாகமும் நன்றாகவே இன்னைக்கு இருக்கிறது. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்கள் சார்ந்தவர்களுக்கும் அனுகூலம் மிக்க அற்புதமான நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் வாடிக்கையாளர்களின் வரவும் தொழில் மேன்மையும் உள்ள சிறப்பான நாள் என்று. தனுசு லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் பகை வரும் நாளாக இருப்பதால் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்தில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். கொடுக்கல் வாங்கல்களிலும் எச்சரிக்கை தேவைப்படும் நாளுங்க இன்று. காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் பேச்சில் நிதானம் தேவை. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் வேலை பளு இருந்த போதும் நிர்வாக ஆதரவு நன்மை தரும் நல்ல நாள் தாங்க. வியா சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தொழில் மேன்மைகள் உள்ள நல்ல நாள் என்று. சிலருக்கு எதிர்பார்த்திருந்த இடங்களில் கடன் உதவிகள் கிடைக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு முயற்சிகள் பலன் தராத சாதகமற்ற நாளுங்க இன்று. மகரம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலர் குடும்பத்துடன் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும் பிள்ளைகளின் அறிவு, ஆற்றல், ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. இன்னும் சிலருக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பு அனுகூல போக்கை தரும் அற்புத நாளாகவும் இருக்குங்க. காதலர்களுக்கும் மன மகிழ்ச்சி கூடும் நல்ல நாளுங்க. ஆஹ் பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு எடுத்துக்கொள்ளும் நாளாகவே இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாள் தாங்க இன்று. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் நல்ல நாளுங்க இன்று. கும்பம் லக்ன அன்பர்களே, மனச்சஞ்சலங்கள் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. இன்னும் சிலருக்கு மறதி, தடுமாற்றம் உள்ள நாளாகவும் இருப்பதால் கையிருப்பு, கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேணும். ஆஹ் இன்னும் சிலருக்கு மனை, வாகனம் பழுதுபார்ப்பு செலவுகள் உள்ள நாளாகவும் இருக்குங்க. காதலர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிருங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு நாளான இன்றும் தடுமாற்றம் உள்ள நாளாகவே இருக்கு. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான நல்ல நாள் தான். ஆஹ் வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கு இருக்கும்.
மீனம் லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சி உள்ள நல்ல நாளாகவே இன்னைக்கு இருக்கு. சிலருக்கு சிறு பிரயாணங்களும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. இன்னும் சிலருக்கு முயற்சிகள் பலன் தரும் நாளாகவும் உங்கள் முயற்சிகளுக்கு தந்தையாரின் ஆதரவு கிடைக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. வீட்டிற்கு தேவையான பொருள் சேர்க்கை உள்ள நாளாகவும் இன்னைக்கு சிலருக்கு இருக்கும். மண்மனை வாகனம் வாங்க விற்க ஒப்பந்தங்கள் போடும் நாளாக கூட சிலருக்கு இருக்குங்க. காதலர்களுக்கும் மன மகிழ்ச்சி உள்ள நல்ல நாள் தான். பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்வ செல்பவர்களுக்கும் ஓய்வும் உற்சாகம் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள நல்ல நாளுங்க. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமிக்க அற்புதமான நல்ல நாள் இன்று. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.